ஓகே, நாங்கள் மிக முக்கியமான ஒரு லீவ் ஒன்றை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சித்திரை புத்தாண்டுக்கான விடுமுறை வந்திருந்தது. அதன் மூலம் வந்து passport office வந்து க்ளோஸ் பண்ணி அவங்களோட சேவைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து நேற்று மற்றும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடவடிக்கைகள், உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தல் நடவடிக்கைகள் வந்திருந்தது. இந்த உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தல் நடவடிக்கை தொடர்பான ஒரு அனலைஸ் வீடியோ வந்து நான் இன்றைக்கு இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது, அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் தேதி ஈவினிங்கில் நான் அதுக்கான வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதை அனலைஸ், அதாவது அந்த தேர்தல் முறை எப்படி இருக்குன்ற தொடர்பான விளக்கங்களை எக்ஸ்பிளனேஷனாக அந்த வீடியோ இருக்கும். இதுக்கு அடுத்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கலாம். ஸோ அந்த வீடியோவில் வந்து தேர்தல் முறை எப்படி இருக்குது, தமிழ் பேசுகின்ற மக்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு என்ன வகையான ஒரு செய்தியை சொல்லியிருக்கணும், என்பிபி அரசாங்கம் தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்குகளை பெற்றுக்கொள்றதுக்கு என்ன நடவடிக்கை செய்யணும்னு சொல்லியிருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடந்த இந்த 2 நாட்களில், இந்த ரெண்டு நாட்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதியெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்னா தேர்தலுக்காக வந்து passport office close பண்ணுறோம்னு சொல்லி, passport office close பண்ணியிருக்குன்னு சொல்லி, இது passport office மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட அரசு சேவைகள் கொஞ்சம் இடைநிறுத்தப்பட்டிருந்தது, அல்லது மட்டுப்படுத்தப்பட்டிருந்ததுன்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் மிக முக்கியமாக இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸினுடைய சேவை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் வாகன டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான மற்ற வாகன பதிவு திணைக்களங்களும் வந்து தங்களுடைய சேவைகளை மட்டுப்படுத்தி இருந்துச்சுன்னா இப்ப மீண்டும் வந்து அந்த சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைய தினம் 8/5/2025 ஆண்டிலிருந்து வழமையாக இந்த சேவைகள் எல்லாமே மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதுல மிக முக்கியமா பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கான one day service மற்றும் எமர்ஜென்சி சர்வீஸின் அடிப்படையில் ஒரு நாள் அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கான பாஸ்போர்ட்டுகளை வழமையாக நான் என்னுடைய கைடன்ஸில் சொல்லி இந்த வீடியோக்களை சொல்லியிருக்கின்ற அதே நடைமுறைகளை பின்பற்றி உங்களுக்கான பாஸ்போர்ட் வழங்கப்படும் என்று சொல்லியும், அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் வாகனத்துக்கான டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் வாகன பதிவுகளை மேற்கொள்ளணும் என்று சொன்னால் அதுக்கும் வந்து வாகன பதிவு திணைக்களங்கள் வந்து அதே மாதிரி டிரைவிங் ஸ்கூல்ஸ் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கான சேவைகளும் வந்து அரசாங்கத்தினால் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதாவது ஏற்கனவே இருந்த அதே மெத்தடில் நார்மலான நடவடிக்கைகளை அரச நிறுவனங்கள் இயங்க ஆரம்பித்திருக்குது. அரசு நிறுவனங்கள் இந்த செயற்பாடுகள் இவ்வாறு இருக்க இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தொடர்பான பல்வேறுபட்ட கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பாஸ்போர்ட் எப்படி எடுக்கிறது எல்லாமே வந்து நான் ஏற்கனவே நினைக்கிறேன் பாஸ்போர்ட் தொடர்பான எல்லா விளக்கங்களுமே என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறேன், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் இந்த வீடியோட எண்ட்லேயும் வந்து உங்களுக்கு அதுக்கான லிங்க்ஸ் எல்லாம், ஸோ அந்த வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து கொஞ்சம் நீங்கள் பயனடைஞ்சு கொண்டு அது எனக்கும் நன்மையாக இருக்கும். ஸோ பாஸ்போர்ட் தொடர்பான ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான விளக்கங்கள் சொல்ல முடியும். நான் அந்த பாஸ்போர்ட் தேவையான ஆவணங்களை மீண்டும் இந்த வீடியோவில் ரிப்பீட் பண்ணேன்னு சொன்னால் இது தொடர்பான விளக்கங்கள் தான் அதிக அளவான பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. ஸோ நான் திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் பில் பண்ண, அதாவது ஃபுல்லாக பூரணப்படுத்தப்பட்ட பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் கொண்டு போகணும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கான இமிக்ரேஷன் வெப்சைட்டில் போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான ஃபார்ம்ஸ் அங்கே இருக்குது. அந்த ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணுறதுக்கான மெத்தட் எல்லாமே வந்து நான் தனி ஒரு வீடியோ போடுவேன். பாஸ்போர்ட்டை எப்படி இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுறேன்னு சொல்லி கடைகளுக்கு போய் பாஸ்போர்ட்டுக்கான ஃபார்மை ஃபில் பண்ணி சும்மா காசை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நீங்கள் என்னோட வீடியோ பார்த்து நீங்கள் செஞ்சுக்கொள்ளலாம். அதுக்கான லிங்க் நான் அந்த வீடியோ எண்டில் இதெல்லாம் ஸோ நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ பாஸ்போர்ட்டுக்கான ஃபார்ம்ஸை ஃபில் பண்ணிக்கொள்ளுங்க. டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதுக்கான ரிப்ளை பண்ணுறதுக்கு காத்திருக்கிறேன். அதுக்கு அடுத்த கட்டமாக உங்களுக்கான பர்த் சர்டிஃபிகேட் 6 மந்த்துக்கு உள்ள நீங்கள் எடுக்க, அதாவது 6 மாதங்களுக்கு உள்ள எடுக்கப்பட்டதுக்கான பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போவாங்க. சில பேர் வந்து இந்த பர்த் சர்டிஃபிகேட் தேவையில்லைன்னு சொல்லினோம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்றது வந்து பர்த் சர்டிஃபிகேட் கொண்டு போங்க. ஏன்னு சொன்னால் சில சந்தர்ப்பங்களை பர்த் சர்டிஃபிகேட் கேட்டால் உங்களுக்கு அது தேவைப்படும். அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் பாஸ்போர்ட் எடுக்கிறீங்க ஃபாரின் போகிறதுக்கு. ஸோ ஃபாரின்ல வந்து உங்களோட பிள்ளைகள், அதாவது உங்களோட பிள்ளைக்கான நீங்கள் ஸ்பான்சர்ஸ் வீசா செய்ய போறீங்கன்னு சொன்னாலும் இந்த பாஸ்போர்ட் வந்து 6 மந்த்துக்குள்ள வெரிஃபிகேஷன் பண்ணி அட்டஸ்டேஷன் பண்ணியிருந்தால் அது பெட்டராக இருக்கும். அதன் மூலம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கான அட்டஸ்டேஷன்ஸ் ஃபாரின்ஸில் நீங்கள் செஞ்சு கொள்ளலாம். அது எந்த கண்ட்ரிலையும் நீங்கள் செஞ்சு கொள்றதுக்கு இலகுவாக இருக்கும். இதுக்கு அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட என்ஐசியை கொண்டு போங்க. என்ஐசியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் வந்து பழைய என்ஐசி ஒன்று இருந்தது. அந்த லைக் உங்களோட நம்பர்ஸில் இந்த உங்களோட இயர் எண்ட் ஸ்டார்ட் எண்டில் வந்து உங்களோட நம்பர்ஸ் வரும். நீங்கள் உதாரணமாக 91ல் போர்ன் பண்ணி பிறந்திருந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட 1991ல பிறந்திருந்தால் உங்களோட நம்பர் வந்து 91ல் ஸ்டார்ட் ஆகும். அந்த ஒரு பாஸ்போர்ட்டும் சாரி உங்களோட என்ஐசி நம்பர், என்ஐசி நம்பர். அதே மாதிரி வந்து புதிய NIC number like driving licence மாதிரி ஒரு என்ஐசி நம்பர் என்ஐசி இப்போ இருக்குது. இதில் பழைய என்ஐசி நம்பரில் உங்களோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் எதுவுமே கிளியராக இல்லைன்னு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் உங்களுக்கான புதிய என்ஐசியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. அந்த என்ஐசியை பெற்றுக்கொள்றது மூலம் உங்களுக்கான இலகுவாக இருக்கும் உங்களோட சேவையை பெற்றுக்கொள்றதுக்கு. இது ஒரு விடயமாக இருக்குங்க. உங்களுக்கு ஏற்கனவே பழைய பாஸ்போர்ட் ஒன்று இருக்குன்னு சொன்னால், நீங்கள் பழைய பாஸ்போர்ட் உங்கள்கிட்ட வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அதை புதுப்பிக்க போறீங்கன்னா அந்த பழைய பாஸ்போர்ட்டுக்கான கொப்பி கொண்டு போகணும். இதோட வந்து நீங்கள் ஃபோட்டோஸ், அதாவது ஸ்டூடியோவில் எங்கே ஃபோட்டோ எடுக்கிறீங்களோ அந்த ஸ்டூடியோலேயே ஆன்லைனில் உங்களோட ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிடுவீங்க நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸில் சிஸ்டத்தில். அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான ரிசிப்ட் ஒன்று தருவினும். ஸோ அந்த ரிசிப்ட் கட்டாயம் மஸ்ட்டாக கொண்டு போகணும். இது மிக முக்கியமான விடயம். இதுக்கு அடுத்த கட்டமாக உங்களோட ப்ரொஃபஷனல்ஸ், இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, அக்கௌண்ட்ஸாக ஒர்க் பண்ணுறீங்க, லாயராக இருக்கிறீங்க, டாக்டர்ஸாக இருக்கிறீங்க, அதே மாதிரி வந்து மீடியாவில் இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு என்ன உங்களோட ப்ரொஃபஷனல் நீங்கள் என்ன ஒர்க் செய்கிறீங்களோ இந்த வேலைக்கான சர்டிஃபிகேட்ஸை கொண்டு போங்க. ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் வித் எம்ப்ளாயிண்ட், அதாவது உங்க வேலை செய்கிற நிறுவனத்தினுடைய கன்ஃபர்மேஷன் லெட்டர் ஒன்று கொண்டு போங்க. நீங்கள் ஸ்டில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கீங்கன்னு சொல்லி இதன் மூலம் உங்களோட பாஸ்போர்ட்டில் வந்து ப்ரொஃபஷனலாக போட்டுக்கொள்ள முடியும். நீங்கள் என்ன ஒர்க் உங்களோட ப்ரொஃபஷனலோ அதை வந்து அங்கே தொழில்ன்ற இடத்துல வந்து ஜாப்ஸ்ன்ற இடத்துல வந்து போட்டுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இவைதான் மிக முக்கியமான தேவையான டாக்குமெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பழைய பாஸ்போர்ட் இருக்கிற கியூ மெத்தட் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. நீங்கள் டிரெக்டாகவே பத்திரமுலையில் இருக்கிற பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு டிரெக்டாகவே நீங்கள் அங்கே போய் வைக்க உங்களுக்கு வந்து குயிக்காக அந்த பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வித்தின் ஒரு 4-5 ஹவர்ஸில் வந்து இப்போ சர்வீஸ் வழங்கினோம். அது மட்டும் 24 ஹவர்ஸ் சர்வீஸும் இப்போ வழங்கப்படுறதால பாஸ்போர்ட் எடுத்துக்கொள்றதுல எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் இருக்கும். இலகுவாக உங்களுக்கான பாஸ்போர்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது மிக முக்கியமான விடயம்.
ஸோ இதே மாதிரி வந்து ஏனைய அரசு சேவைகளை பெற்றுக்கொள்றதுக்கான வழிவகைகள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதன் மூலம் உங்களுக்கு அதுக்கான விளக்கங்களும் தரத்துக்கு நான் காத்திருக்கிறேன். Birth certificate online, birth certificate, death certificate, அதே மாதிரி மேரேஜ் சர்டிஃபிகேட்ஸ், இது எல்லாமே ஆன்லைன்லேயே நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டு எப்படி எடுக்கணுன்றதுக்கான வீடியோஸ் என்னுடைய Sasi slvlogsல வீடியோ சேனலில் இருக்குது. ஸோ வீடியோவை கோ த்ரூ பண்ணி பாருங்கள். ஒரு வீடியோ பார்க்க உங்களுக்கு அதில் தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் இது நான் இந்த வீடியோ சேனல் வந்து ஜஸ்ட் க்ரோ பண்ணி கொண்டு வரேன். 5 மந்த்ஸாக நான் ஸ்டார்ட் பண்ணி, சாரி 4 மந்த்ஸ் இப்போ கம்ப்ளீட் பண்ணுறீங்க இல்லையா, இந்த ஜனவரி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ முடிஞ்ச அளவு Sasi slvlogs subscribe பண்ணிட்டு இந்த வீடியோ பாருங்கள். 6000 7000 பேர் வீடியோ பார்க்க வந்து அதில் ஜஸ்ட் 600 பேர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ முடிஞ்சளவு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பல்வேறுபட்ட புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து பல்வேறுபட்ட அப்டேட்ஸுக்கு Sasi slvlogs இணைஞ்சிருங்கள்.